ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ப்ளஸ் டூ தேர்வு முடிவுகள் தயார், வெளியீடு எப்போது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. அதாவது ப்ளஸ் டூ வகுப்பு தேர்வு முடிவுகள் தயார், தேர்வு முடிவுகளை வெளியிட தேர்தல் ஆணையத்தின் அனுமதி கேட்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நமக்கு வந்து டுவெல்த்துக்கான ரிசல்ட் என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். இன்னும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாள் இப்படி தான் இருக்குது. ஆறாம் தேதி வந்து நமக்கு வந்து ரிசல்ட்டு, பேப்பர் கரெக்ஷன் இது எல்லாமே ஆல்ரெடி கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எக்ஸாம் முடிஞ்ச உடனே நமக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாம் தேதியிலேருந்து பேப்பர் கரெக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணி நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி, அதாவது பத்தொன்பதாம் தேதிக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் இந்த மாதிரி கரெக்ஷன் இதெல்லாமே முடிஞ்சிருச்சு. கரெக்ஷன் இதெல்லாமே முடிஞ்சு மார்க் என்ட்ரி பண்ணுறது இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. தற்போது பார்த்திங்க அப்படின்னா தேர்வு முடிவுகள் அனைத்தும் தயார். நமக்கான வெப்சைட் லிங்க் இதெல்லாமே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாளில் கொடுத்துருவாங்க. எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள், சரிங்களா? எந்த வெப்சைட்டில் என்ன டைப் பண்ணால் நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நம்மளுடைய roll number, date of birth இது போட்டுட்டோம் அப்படின்னா எக்ஸாமுடைய ஹால் டிக்கெட் எல்லாமே நம்ம மார்க் பண்ணி வச்சுருந்துருப்போம். ஹால் டிக்கெட்டில் இருக்கக்கூடிய exam roll number, date of birth இது போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மார்க்ஸ் வந்து பார்க்குற மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதற்கு பார்த்திங்கன்னா இப்போ எலெக்ஷன் இதெல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த இது சொல்லியிருக்காங்க, சரிங்களா? தேர்வு தேர்தல் அந்த கட்டுப்பாட்டு இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதனால் தேர்வு முடிவுகளை வெளியிட தேர்தல் ஆணையத்தில் வந்து அனுமதி கேட்பு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க சொல்லியிருக்காங்க. அது வந்து ரிசல்ட்டுக்கும் நமக்கு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு நாலு நாள் தான் இருக்குது. அதனால் ரிசல்ட் வந்து விரைவில் நம்ம சொன்ன தேதியில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்மளுடைய கல்வி அமைச்சர் இது எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அதனால் ஆறாம் தேதி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கான முடிவுகள் இது எல்லாமே வெளியிடுவாங்க. ஆறாம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில கவர்மெண்ட் ப்ரைவேட் காலேஜஸில் அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன்ஸ் இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணுறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக சென்னை பல்கலைக்கழகத்தில் ஒரு சில அப்ளிகே கோர்ஸுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு இதெல்லாமே சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரியான அப்டேட்லாம் இனிமேல் அடிக்கடி நிறைய வரும். அதனால் தொடர்ந்து நியூஸ் பேப்பர் இதெல்லாமே பாருங்கள். நீங்கள் என்ன மாதிரியான கோர்ஸ் வந்து படிக்கிறதுக்கு செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரியான கோர்சஸ் கவர்மெண்ட் காலேஜஸ், சரிங்களா? கவர்மெண்ட் காலேஜஸில் அடுத்தடுத்த இதில் சொல்லுவாங்க, சரிங்களா? இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், அக்ரியாக இருக்கட்டும், அல்லது வந்து பேராமெடிக்கல் கோர்சஸாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளுடைய டுவெல்த்து முடிஞ்சோடனே அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா ஒன் ஆர் டூ டேஸில் எல்லா இதுவுமே லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்க, சரிங்களா? ஒவ்வொரு இதுவுமே தனித்தனி ப்ராசஸாக போயிட்டுருக்கும். வெட்டினரி தனியாக போயிட்டுருக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. அதுக்கடுத்து இன்ஜினியரிங் இது வந்து அப்ளை பண்ணுறதுக்கு அந்த அப்ளிகேஷன் இது ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால் உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிங்க, சரிங்களா? கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இன்கம் சர்டிஃபிகேட்டு இந்த மாதிரியான சர்டிஃபிகேட் எல்லாமே ஒரு சில இது எல்லாமே கேட்பாங்க. அதனால் அது எல்லாமே ரெடி பண்ணி வச்சிங்க. என்னென்ன சர்டிஃபிகேட் தேவை அப்படிங்கிறது உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் என்ன மாதிரியான சர்டிஃபிகேட் எல்லாமே தேவை, சரிங்களா? ரிசல்ட்டு முடிஞ்சோடனே நம்ம அட்மிஷனுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். அதனால் நமக்கான ரிசல்ட்டு பார்த்திங்க அப்படின்னா மே ஆறாம் தேதி கண்டிப்பாக நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கான வெப்சைட் லிங்க் இது எல்லாமே கொடுத்தோங்க அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.